அன்பார்ந்த பக்தி அஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம்னீங்கன்னா, செவ்வாய் சுக்கிரன். ஒருத்தரோட ஜாதகத்துல செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து ஒரு ராசி கட்டத்தில் இருந்தார் என்ன பலன்களை தருவார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறாங்கன்னு வைங்க, அந்த பெண் நல்ல உடல் கட்டமைப்போடு இருப்பாள். கட்டுடல் கொண்ட காளை அப்படிங்கிறோம் இல்லைங்களா? ஆனா இதுல பெண் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறப்ப அந்த பெண் நல்ல கட்டுடல் கொண்ட கன்னியாக இருப்பாள். கட்டுடல் கொண்ட கன்னியாக திகழ்வாள். சரிங்களா? செவ்வாய் அப்படின்னாலே அவர் தான் அந்த உடல் கட்டமைக்கு கட்டமைப்புக்கு காரணம் செவ்வாய். கட்டுக்கோப்பான உடல் அப்படின்னா செவ்வாய். நல்ல துருதுருப்பு, வேகம், பரபரப்பு, செயல்திறன், துடிப்பு, இதெல்லாம் செவ்வாய். ஒருத்தர் வந்து வேகமா ஒரு துருதுருப்பா ஒரு பரபரப்போட ஸ்பீடா இருக்கிறாங்கனாலே அது செவ்வாய். ஒண்ணு லக்னத்தில் இருப்பார் அல்லது லக்னத்தை பார்ப்பார். சரிங்களா? அப்படிப்பட்ட செவ்வாயும் சுக்கிரனும் சுக்கிரனும் சேர்ந்து பெண் ஜாதகத்தில் இருக்கிற போது அந்த பெண் நல்ல துடிதுடிப்பானவளாக, துருதுருப்பானவளாக, பரபரப்பானவளாக, வேகம் உள்ளவளாக, நல்ல உடல் கட்டமைப்பு கொண்டவளாக அந்த பெண் திகழ்வாள். அதே ஆண் ஜாதகத்தில் வந்து சக்கரன் அந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை இருக்குன்னு வைங்க, அந்த ஆண் எப்படி இருப்பார் தெரியுங்களா? சுக்கிரனுடைய தன்மையோடு இருப்பார். பெண் செவ்வாயினுடைய அமைப்போடு திகழ்வாள். அதே நேரத்துல அந்த ஆண் ஜாதகத்தில் இருக்கும்போது ஆண் அந்த சுக்கிரனுடைய தன்மையோடு அந்த அமைப்போடு செயல்படக்கூடியவராக, அந்த உணர்வோட உணர்வுள்ளவராக இருப்பார். அவர் நல்லா ஆடம்பரமா, நல்லா சொகுசா, ஜாலியா, ஒரு டாம்பீகமா, எதுவா இருந்தாலும் உடை உடையிலிருந்து எல்லாமே அப்படியே ஜிகு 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 நல்லா சொகுசா இருக்கணும், ஒரு ஆடம்பரமா இருக்கணும். வாழ்க்கையில ஒரு சொகுசா வாழணும், ஜாலியா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும். எதுவா இருந்தாலும் ஆடம்பர ஆடம்பர பிரியன்னு சொல்லிடலான்னு வைங்களேன். அப்படி ஆடம்பரத்தன்மையை ஆணுக்கு ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கிற போது அந்த அமைப்பு இருக்கும். பெண்ணுக்கு இருக்க பெண் ஜாதகத்தில் இருக்கிற போது பெண் செவ்வாயினுடைய அமைப்பு கொண்டவளாக திகழ்வாள். ரெண்டு பேர்த்துக்கு நல்ல அந்யோன்யம் இருக்கு. பெண் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்து அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய கணவனும் இந்த பெண்ணும் நல்ல அந்யோன்யமாக இருப்பார்கள். வரக்கூடிய கணவனோடு மிகுந்த பிரியத்தோடும் அன்போடும் ஆசையோடும் காதலோடு பெண்ணும் திகழ்வாள், வரக்கூடிய அந்த கணவனும் திகழ்வான். அதே மாதிரி ஆண் ஜாதகத்தில் இருக்கிற அந்த ஆணுக்கு வரக்கூடிய மனைவி இந்த கணவனை நேசிக்கக்கூடியவனாக, அன்பு காட்டவனாக, அன்பு காட்டக்கூடியவளாக, ஆசை கொண்டவளாக, பிரியம் கொண்டவளாக, காதல் கொண்டவளாக திகழ்வாள். அதே மாதிரி இந்த ஆணும் வரக்கூடிய பெண்ணின் மீது, மனைவியின் மீது சிறந்த காதல் கொண்டவனாக திகழ்வார். நல்ல அன்பு காட்டக்கூடியவராக, பிரியம் கொண்டவராக திகழ்வார். சரிங்களா? இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்துட்டாலே சேர்க்கை இருந்துட்டாலே இயற்கையாகவே உடல் ரீதியான பொருத்தத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு அமைப்புன்னு ஜோதிடம் சொல்லுது. சரிங்களா? இயற்கையாகவே அந்த பெண் ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கிற போது வரக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும், அதே மாதிரி ஆண் ஜாதகத்தில் இருக்கிற போது வரக்கூடிய மனைவிக்கும் கணவனுக்கும், இங்க பெண் ஜாதகத்துல கணவனுக்கும் மனைவி, இயற்கையாகவே உடல் பொருத்தம் இருக்கிறது, உடல் பொருத்தம் அமைந்து விடும் அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது. சரிங்களா?
பல முக்கியமான பொருத்தங்கள்ல மிகச்சிறந்த உடல் பொருத்தம் இயற்கையாகவே அமைச்சிருக்கு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, செவ்வாயினாலே என்ன சொல்றோம், என்ன சொல்றாங்க ஜோதிடர் என்ன சொல்லுது? பெண்களுக்கு புருஷனை குறிக்கூடிய கிரகம், கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். சுக்கிரன் என்ன சொல்றோம், ஜோதிடர் என்ன சொல்லுது? ஆண்களுக்கு மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லைங்களா? ஆனா ரெண்டு பேர்த்துக்கு பொதுவா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனித குலத்திற்கு தாம்பத்திய உணர்வை ஈடுபாட்டை ஏற்படுத்தக்கூடிய கிரக அந்த அமைப்பு சுக்கிரனுக்கு இருக்கு. ஆணின் மீது பெண்ணுக்கான ஈர்ப்பையும் பெண்ணின் மீது ஆணுக்கான ஈர்ப்பையும் ஏற்படுத்தக்கூடிய அந்த தன்மை, அந்த காரகத்துவம் சுக்கிரன் கிட்ட ஆண் பெண் ரெண்டு பேத்துக்கு பொதுவா அந்த அந்த உணர்வு அலைகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த வல்லமை சுக்கிரனுக்கு கடவுள் கொடுத்திருக்காரு இல்லைங்களா? ஆனா அதே நேரத்துல ஆண்கள் எடுத்துட்டா ஆம்பளை பொண்டாட்டி குறிக்கிறது சுக்கிரன், பொம்பளை புருஷனை குறிக்கிறது செவ்வாய் இல்லைங்களா? அப்படி ஜோதிடத்தில் இருக்கிற கிரகங்களில் முக்கியமான வாழ்க்கையான திருமண வாழ்க்கைக்கு காரணகர்த்தாவான இந்த செவ்வாயும் சுக்கிரன், பெண்களுக்கு கணவனை குறிக்கிற செவ்வாயும் ஆண்களுக்கு மனைவியை குறிக்கிற சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிற போது இதுவே ஒரு மகத்தான பொருத்தம், மகத்தான பொருத்தம் அப்படிங்கிறத ஜோதிடத்தினுடைய விதி. சரிங்களா? இதை விட இன்னும் இன்னும் ஒருபடி மேல போய் ஜோதிடர் என்ன சொல்லுது தெரியுங்களா? செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை என்பது பூர்வ ஜென்மத்தினுடைய பந்தம் அப்படின்னு சொல்லுதுங்க. ஏதாவது ஒரு வகையில் பெண் ஜாதகத்துல வந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குது இல்லைங்களா, அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய கணவனுக்கும் இந்த பெண்ணுக்கும், அதே போல ஆண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிற போது அந்த அந்த ஆண் ஜாதகத்துக்கு வரக்கூடிய மனைவிக்கும் இந்த ஆணுக்கும் பூர்வத்தில் ஏதாவது ஒரு வகையில் பந்தம் இருக்கும். அந்த பந்தத்தின் அடிப்படையில் கடவுள் இவர்களை இணைத்து வைக்கிறார். அதனாலதான் அப்படி ஒரு பந்தம் இருக்கிறதுனாலதான், அப்படி பந்தம் இருக்கிறவங்களுடைய ஜாதகத்துல தான் இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்கும் என்பது ஜோதிடம் சொல்லக்கூடிய விதி. சரிங்களா? அற்புதமான ஒரு யோகமான ஒரு அமைப்பு. இயற்கையாகவே ஒரு பொருத்தம், ஒரு கணவனை குறிக்கிற பெண்களுக்கு கணவனை குறிக்கிற செவ்வாயும் ஆண்களுக்கு மனைவி குறிக்கிற சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. ஆனா ஒரு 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 ஒண்ணு இருக்குங்க இதுல. என்னன்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் வந்து தாம்பத்திய உணர்வை ஏற்படுத்தக்கூடிய காரணகர்த்தா இல்லைங்களா? அப்படிப்பட்ட சுக்கிரனோடு செவ்வாய் சேரும்போது செவ்வாய் எதையும் தூண்டுகிறவர், எந்த ஒன்றையும் தூண்டக்கூடிய ஆற்றல் படைத்தவர் செவ்வாய். அந்த அந்த வல்லமை கொண்டவர் செவ்வாய். இருக்கிற கிரகங்களிலேயே தூண்டக்கூடிய எதையும் எந்த ஒன்றையும் தூண்டக்கூடியவர். சரிங்களா? அப்ப சுக்கிரனோட சேரும்போது அந்த காம உணர்வை தூண்டி விடுவார். கொஞ்சம் அந்த காம உணர்வு மிகுதியாக இருக்கும், தாம்பத்திய ஈடுபாடு கொஞ்சம் மிகுதியாக இருக்கும், ஆர்வம் அதிகமாக இருக்கும். அப்புறம் இதுல இன்னொன்னு பாருங்க, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை உள்ளவங்க பெரும்பாலும் பெரும்பாலும் காதல் திருமணம் தான் பண்ணுவாங்க. என்கிட்ட வர ஜாதகத்துல நிறைய பார்க்கிறேன், காதல் திருமணம் தான். செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருந்தா பெரும்பாலும் காதல் திருமணங்கள். அதுல மாறுபடுதுன்னா அப்புறம் மற்ற கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து அது இருக்கும். சரிங்களா? மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை, பார்வை, லக்னம், லக்னாதிபதி இதெல்லாம் பார்க்கணும். எல்லாமே எந்த ஒரு பலனா இருந்தாலும் யூடியூப்ல யார் பேசினாலும் சரிங்க, அது பொதுவான பலன் தான். அந்த பலன் எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரக அமைப்புகளும் லக்னம் அமைப்பும் லக்னாதிபதி அமைப்பும் தான் தீர்மானிக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த பெரும்பாலும் காதல் திருமணம். இன்னொன்னு பாருங்க, இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை உள்ளவங்க வந்து திருமணமாய் கணவன் மனைவி இருக்கிறாங்க இல்லைங்களா? பெண் ஜாதகத்திலே ஆண் ஜாதகத்திற்கு கணவன் மனைவி இருக்கிறாங்க. அந்த கணவன் மனைவிக்குள் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை உள்ள ஆண் ஜாதகத்துக்கு வரக்கூடிய மனைவி அல்லது பெண் ஜாதகத்துக்கு வரக்கூடிய கணவன், இதுல ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் பன்முக திறமை கொண்டவங்களாக இருப்பாங்க. பல்வேறு வகையான ஆற்றல். அது சுக்கிரன் சார்ந்த கலைத்துறை ஆற்றலா இருக்கலாம், செவ்வாய் சார்ந்த துறை செவ்வாய் சார்ந்த துறைகளுடைய ஆற்றலா இருக்கலாம். ஏதாவது ஒரு துறைகளில், ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் ஆற்றல் கொண்டவர்களாக, பன்முக திறன் கொண்டவர்களாக ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர், கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தருக்கு அந்த திறன் இயற்கையாகவே அமையும் என்பது ஜோதிட விதி. கடவுள் அப்படிப்பட்ட திறனை அந்த ஜாதகர்களுக்கு தருவாங்க. சரிங்களா? இன்னொன்னு, செவ்வாய் அப்படின்னாலே பூமிகாரகர், சொத்துக்காரகர், வீடு வாகன சொந்தக்காரகர். அதே மாதிரி சுக்கிர பகவான் அழகான வீட்டுக்கு காரணகர்த்தா, அழகான வாகனத்துக்கு காரணகர்த்தா. செவ்வாய் வீடு வாகனத்துக்கு சொத்து பூமி காரகர். சுக்கிரன் அழகான வீடு, அழகான வாகனம், சொகுசுக்கு சொகுசனுடைய தலைவன் இல்லைங்களா? சொகுசனுடைய நாயகன் இல்லைங்களா சுக்கிர பகவான். இந்த செவ்வாய் சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இருக்கிற போது ஆணோ பெண்ணோ யாருடைய ஜாதகத்தில் இணைந்திருந்தாலும் அவர்களுக்கு பூமி யோகம், சொத்து யோகம், வீடு வாகன யோகம் யோகம் மிகச்சிறப்பாக அமையும் என்பது ஜோதிடத்தினுடைய அழுத்தந்திருத்தமான விதி, உறுதியான விதி. இதுல அது எந்த அளவுக்கு கிடைக்கும், எப்ப கிடைக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது அவர் அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை, பார்வை, லக்னத்தினுடைய அமைப்பு, லக்னாதிபதியுடைய அமைப்பு என்று சொல்லி அடுத்த காணொலியில் வேறொரு தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.